இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் டூல்ஸ் நகரின் புனித சட்டுர்னின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சட்டுர்னின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித சட்டுர்னின் டூல்ஸ் பகுதியின் முதல் ஆயரும் பழங்கால ஐரோப்பாவின் பகுதியான கவுல் என்னுமிடத்தின் மறைப்பணியாளராக மதிக்கப்படுகிறார். அந்நாளில் கவுல் பகுதியின் பேரரசன் டெசியஸ் என்பவன் கிறிஸ்தவ மக்களை துன்புறுத்தினான். அவனால் சிறு அளவிலான கிறிஸ்தவ சமூகத்தினரையே துன்புறுத்த இயன்றது. கிபி இருநூத்தி முப்பத்தி ஆறிலிருந்து இருநூத்தி ஐம்பது காலகட்டத்தில் திருத்தந்தை புனித ஃபேபியனின் வழிகாட்டுதலின்படி கவுல் பகுதிக்கு அனுப்பப்பட்ட மறைப்பணியாளர்களுள் புனித சட்டுர்னினும் ஒருவராவார். திருத்தந்தை புனித ஃபேபியன் ரோமிலிருந்து ஏழு ஆயர்களை மறைபரப்பு பணிக்காக கவுல் பகுதிக்கு அனுப்பி வைத்தார். அதில் புனித சட்டுர்னின் ஓர் சிறந்த மறைபரப்பு பணியாளராவார். இவர் தமது மறைபரப்பு பணியின் போது பலரை மனம் திருப்பி திருமுழுக்கு கொடுத்து பணியாற்றினார். நற்செய்தியை பரப்புவதில் கண்ணும் கருத்துமாய் செயல்பட்டார். மேலும் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வந்தார். இதனால் திருத்தந்தை ஃபபியன் இவரை தூலுஸ் நகருக்கு ஆயராக தேர்ந்தெடுத்தார். இவர் தூலுஸ் நகரின் முதல் ஆயர் என்று பெருமைக்குரியவராவார். அங்கு பாகான் என்ற சிலையை வழிபடுபவர்களை சீர்திருத்த நினைத்த இவரை அம்மத குருக்கள் இவரை கொலை செய்யும் தருணத்துக்காக காத்திருந்தனர். அதேபோல் ஒரு நாள் இவரை பிடித்து ஒரு எருதின் கால்களில் கட்டி இழுத்து போனார்கள். அந்த எருது இவர் இறக்கும் வரை இழுத்துச் சென்றது. அந்த எருது நின்ற இடம் பாம்புலோனா. எனவே அங்கு இவர் மறைசாட்சியாக மரித்தார் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு நற்செய்தியை பரப்புவதில் கண்ணும் கருத்துமாய் செயல்பட்டு கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து மறைசாட்சியாக மரித்த இவரை நினைவு கூறும் நாம் இவரைப் போல் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நற்செய்தியின்படி வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.